மலர்ந்திருக்கும் இந்த ஆண்டு உங்கள் அனைவருக்கும் இனிய ஆண்டாக அமையட்டும். சமூகம் ஊடகத்தின் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய புதுவருட நல்வாழ்த்துக்கள்.
சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், பற்றியெறிந்த இஸ்ரேல் மின் உற்பத்தி நிலையம் போட்டு தாக்கிய ஹவுதிகள், ஹவுதி படைகள் கொடுத்த அதிர்ச்சி வைத்தியத்தால் ஆடிப்போன அமெரிக்கா, இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் களமிறக்கும் புதிய இயக்கம், கடும் எச்சரிக்கை. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இன்றைய தினம் ஆங்கில புதுவருட பிறப்பை முதலில் வரவேற்கும் வகையில் நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளில் மக்கள் பட்டாசுகள் வெடித்தும் இசை கொண்டாட்டங்கள் நடத்தியும் பெரும் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். என்னதான் புதுவருடம் பிறந்தாலும் மத்திய கிழக்கில் காணப்படுகின்ற போர் சூழலானது அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. அந்த வகையில் இஸ்ரேல் ஹவுதிகளுக்கு இடையிலான தாக்குதல் உச்சமடைந்திருக்கின்ற நிலையில் செங்கடலில் இஸ்ரேலுடன் தொடர்புடைய போர்க்கப்பல்களில் ஹவுதிகள் தாக்குதல் நடத்தியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. முதலில் ஏவுகணை மூலம் பென்குரியின் விமான நிலையத்தை குறிவைத்து ஹவுதிகள் தாக்குதல் நடத்திய பின்னர் ஜெருசலேமில் உள்ள இஸ்ரேலின் மின் உற்பத்தி நிலையத்தை தாக்கியதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலின் மின் உற்பத்தி நிலையத்தை தாக்கிய ஹவுதிகளின் தாக்குதல் வெற்றிகரமாக அமைந்ததாக ஹவுதி படைகளின் செய்தி தொடர்பாளர் கூறியிருக்கின்றார். இந்த தாக்குதலில் இஸ்ரேலின் மின் உற்பத்தி நிலையம் பாரியளவில் தீப்பிடித்து எரிந்ததாக ஹவுதி படைகள் கூறுகின்றன. தொடர்ச்சியாக ஹவுதிகள் மீது நடத்தப்பட்ட வான் தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேலின் அனைத்து நகரங்களும் குறிவைக்கப்படும் என்றும் ஹவுதிகள் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவிற்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து ஹவுதி படைகள் இந்த புத்தாண்டில் அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது மத்திய மாரிஃப் கவர்னரேட்டின் வான்வெளியில் அமெரிக்க ராணுவத்தின் MQ-9 reaper ட்ரோனை சுட்டு வீழ்த்தியதாக ஏமனின் ஹவுதிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்கு முன்னதாக செங்கடலிலிருந்து அமெரிக்காவின் போர்க்கப்பல் மீது நேரடியான ஒரு தாக்குதலை ஹவுதி படைகள் நடத்தியிருந்தார்கள். இந்த தாக்குதலில் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பலானது பலத்த சேதமடைந்ததாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. இந்த அதிர்ச்சியானது வருட இறுதியில் அமெரிக்காவில் மிகப்பெரிய அடியாக இருந்த நிலையில் தற்போது மீண்டும் அமெரிக்காவிற்கு அதிர்ச்சி கொடுத்துள்ளார்கள் ஹவுதிகள். அதாவது அமெரிக்காவின் MQ-9 reaper ட்ரோன்கள் ஹவுதி படைகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டது. ஏற்கனவே அமெரிக்காவின் 10க்கும் மேற்பட்ட இதுபோன்ற உளவு ட்ரோன்கள் உளவு விமானங்கள் என்பன ஹவுதி படைகளினால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. இந்த MQ reaper ட்ரோனானது ஏறக்குறைய $32 மில்லியன் பெறுமதியானது என்று கூறப்படுகின்றது. அதிநவீன மேம்படுத்தப்பட்ட அம்சங்கள் இருக்கக்கூடிய இந்த ட்ரோனை ஹவுதி படைகள் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். ஏமன் தலைநகர் சனாவில் நடைபெற்றுக் கொண்டிருந்த ரோந்து பணியிலேயே இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக கூறப்படுகின்றது. ஹவுதி ராணுவ செய்தி தொடர்பாளர் ஜெனரல் யாக்யா சாரி இது பற்றி கூறுகின்ற போதும் அமெரிக்காவின் ட்ரோனானது உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஏவுகணை மூலம் சுட்டு வீழ்த்தப்பட்டதென்றும் ஹவுதி வான் பாதுகாப்பு படையினரால் சுட்டு வீழ்த்தப்பட்ட 14வது விமானம் இது என்றும் கூறுகின்றார். இதற்கு முன்னதாக திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் தலைநகர் சனா மற்றும் கடலோர பகுதிகளில் ஹவுதிகள் இலக்குகளுக்கு எதிராக பல வான்வெளி தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக அமெரிக்க மத்திய கட்டளை கூறியது. தாக்குதல்களின் போது அமெரிக்க பணியாளர்களுக்கு காயங்கள் அல்லது உபகரணங்களுக்கு சேதம் ஏற்படவில்லை என்றே சென்கம் கூறுகின்றது. சென்கம் ஒரு ரிப்பர் ட்ரோனை இழந்தது பற்றி எந்தவிதமான தகவல்களையும் கூறவில்லை. இதற்கு முன்னதாக அமெரிக்காவின் போர்க்கப்பல் தாக்குதல் இன்று அமெரிக்காவின் அதிநவீன ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டமை ஹவுதி படைகள் தங்கள் நடவடிக்கையில் தீவிரமாக இறங்கியுள்ளதை காட்டுவதாகவே கூறப்படுகின்றது. மறுபுறம் சிரியா பகுதிகள் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தினால் சிரியாவிலிருந்து இஸ்ரேல் எதிர்கொள்வதற்காக புதிய படைகள் உருவாக்கப்படும் என்று ஈரானின் பாதுகாப்பு தலைவர் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அதன்படி இஸ்ரேலை எதிர்கொள்ளும் நோக்கில் சிரியாவில் ஒரு புதிய பாதுகாப்பு படை தோற்றம் பெற்றுள்ளதாகவே அவர் சூசகமாக கூறியிருக்கின்றார். சிரியாவை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றி அல் அசாத்தினுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. இதனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சிரிய பிரதேசங்களில் இஸ்ரேல் ராணுவம் தங்களது தாக்குதலினை நீடித்து வருகின்றது. சிரிய மண்ணையும் ஆக்கிரமிப்பதற்கு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனால் சிரியாவில் இஸ்ரேலானது தன்னுடைய ஆக்கிரமிப்பை நிறுத்தாவிட்டால் தாங்கள் தொடர்ச்சியாக சிரியாவிலிருந்து இஸ்ரேலை நோக்கி இஸ்ரேலுக்கு எதிராக போராடுவதற்கு ஒரு புதிய இயக்கத்திற்கு களம் அமைத்து கொடுக்க இருப்பதாக ஈரான் இஸ்ரேலுக்கு பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இதேவேளை கடந்த செப்டம்பரில் சிரியாவில் ஈரானிய ஏவுகணை தயாரிக்கும் தளத்திற்கு எதிராக கொமாண்டோ தாக்குதலுக்கு இஸ்ரேல் பொறுப்பேற்றது. இஸ்ரேலிய விமானப்படையின் உயரடுக்கு ஷால்டாக் பிரிவின் உறுப்பினர்கள் செப்டம்பர் 8ஆம் தேதியன்று மேஷியா பகுதியில் உள்ள SSRC எனப்படுகின்ற அறிவியல் ஆய்வுகள் மற்றும் ஆராய்ச்சி மையத்தை சோதனையிட்டதைத் தொடர்ந்து இந்த இடமானது ஹிஸ்புல்லாவிற்கு தேவையான ஏவுகணைகளை தயாரிக்க ஈரானிய படைகள் பயன்படுத்திய நிலத்தடி என்பதனால் அதனை இடித்து தரைமட்டமாக்கினார்கள் என்று கூறப்பட்டது. இந்த தளம் இஸ்ரேலுக்கு வடக்கே சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அதுவே சிரியாவின் மேற்கு கடற்கரையிலிருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த தாக்குதலின் போது இஸ்ரேலிய விமானங்களை சுற்றியுள்ள பகுதியில் உள்ள பல இலக்குகளை தாக்கியதில் 14 பேர் கொல்லப்பட்டதாகவும் 43 பேர் படுகாயமடைந்ததாகவும் கூறப்பட்டது. இந்த சோதனையானது ராணுவ ஆபரேஷன் டீப் லேயர் என்று இஸ்ரேலினால் பெயரிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இது மாத்திரமல்லாமல் புத்தாண்டு தினத்தில் மேற்கு கரையில் திடீர் சுற்றி வளைப்பினை இஸ்ரேல் ராணுவம் நடத்தி 22 பேரை கைது செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலிய சிறைகள் மற்றும் தடுப்பு மையங்களில் 10,000க்கும் மேற்பட்ட பலஸ்தீன் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக 345 குழந்தைகள் உட்பட 89 பெண்கள் இஸ்ரேல் ராணுவத்தால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இது மட்டுமல்லாமல் பலஸ்தீனிய அதிகாரிகளின் கூற்றுப்படி அக்டோபர் 7, 2023 முதல் இஸ்ரேல் காசாவில் குறைந்தது 17,400 குழந்தைகளை கொன்றிருப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது ஒவ்வொரு 30 நிமிடங்களுக்கும் ஒரு குழந்தை கொல்லப்படுவதாகவே கூறப்படுகிறது. இடிபாடுகளுக்கு அடியில் இன்னும் ஆயிரக்கணக்கானோர் காணாமல் போயுள்ளதாகவும் இறந்திருக்கலாம் என்றும் ஊகங்களும் கூறப்படுகின்றது. அடுத்து புத்தாண்டு தினத்தன்று ஹமாஸ் அமைப்பின் நுக்மா படைப்பிரிவு தளபதி அப்துல் ஹாதி சபா தெற்கு காசாவில் உள்ள ஹான் யூனிஸில் பகுதியில் வைத்து கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை உறுதிப்படுத்தியது. இஸ்ரேல் ராணுவம் சமீபத்தில் மேற்கொண்ட ஆளில்லா விமான தாக்குதலில் அப்துல் ஹாதி கொல்லப்பட்டதாகவே இஸ்ரேல் ராணுவம் கூறுகின்றது. கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி கிபுட்ஸ் நீர் ஓசில் நடத்தப்பட்ட கொடூர தாக்குதலை அப்துல் ஹாதி சபா வழிநடத்தியதாக இஸ்ரேல் கூறுகின்றது.
இந்த சம்பவம் குறித்து எக்ஸல பதிவில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையின் உளவுத்துறை மற்றும் ISA தாக்குதலில் நுக்பா படைப்பிரிவு தளபதியான அப்துல் காதி சபா கொல்லப்பட்டார் என்று இஸ்ரேல் பாதுகாப்பு படையும் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அடுத்து ரஷ்யா மீது உக்ரைன் நடத்திய 68 ட்ரோன் தாக்குதல்களில் 68 ட்ரோன்களை தாம் சுட்டு வீழ்த்தியிருப்பதாகவும் ரஷ்யா கூறுகின்றது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போராட்டம் 1041 நாட்களாக நீடித்து வருகின்றது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் இரண்டு தரப்பிலும் கொல்லப்பட்டார்கள். இருந்தபோதிலும் போர் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் ரஷ்யாவின் பல்வேறுபட்ட பகுதிகள் மீது 68க்கும் மேற்பட்ட தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரோன்கள் அனைத்தையும் தமது பாதுகாப்பு அமைப்பினால் நடுவானில் வைத்து சுட்டு வீழ்த்தியிருப்பதாக ரஷ்யா கூறுகின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.